தீண்டாமையும் கிராமங்களில்தான் வாழ்கிறது என்று பெரியாரும் அம்பேத்கரும் சொன்னார்கள். அவர்கள் சொன்னது, கிராமங்கள் நகரமயமாகும் போதுதான் அங்கிருக்கின்ற ஜாதி வெறியும் நீர்த்து போகும் என்றார்கள். அப்படித்தான் ஒரு கிராமத்தில் நடக்கின்ற ஜாதி வெறிக்கும் இலக்காகும் ஒரு காதல் ஜோடியை பற்றிய கதையை தான் கிழக்கே போகும் ரயில் என்ற படத்தில் உருவாக்கியிருந்தார், அமைத்திருந்தார் பாரதி ராஜா. ஜாதி விட்டு ஜாதி காதலிக்கும் திருமணம் செய்து கொள்ளும் தம்பதிகளை ஜாதி வெறி பிடித்த சிலர் ஆணவ கொலை செய்வதை இன்று பார்த்து வருகிறோம். இந்த ஆணவ கொலையின் ஆரம்பமாக இந்த படத்தில் ஒரு கிராமத்தில் நடப்பதை பாரதி ராஜா பதிவு செய்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் வெளிவந்த கிழக்கே போகும் ரயில் திருப்புமுனை திரைப்படம் வரிசையில் இன்றைக்கு பார்ப்போம். படத்தின் மூலமாகத்தான் ராதிகா என்ற பண்பட்ட ஒரு திறமையான நடிகை நமக்கு கிடைத்தார். சுதாகர் என்ற ஒரு இளைஞன், ஒரு நடிகன் தமிழ்நாட்டுக்கு கிடைத்தார். அதே போல பாக்கியராஜ் என்ற ஒரு கதைவசனகர்த்தா நடிகராக தோன்றியது இந்த படத்தில்தான். பதினாறு வயதினிலே படத்திற்கு பிறகு ஸ்ரீ அம்மன் கிரியேஷன் தயாரித்த படம் கிழக்கே போகும் ரயிலை. இசை இளையராஜா, கதை வசனம் டைரக்ஷன் பாரதி ராஜா. கவுண்டமணி, சீனிவாசன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். கிழக்கே போகும் ரயில் படத்தின் கதை சுருக்கம் இதோ. ஒரு அழகான சிறிய கிராமம். அங்கு மேட்டுக்குடியில் பிறந்த பாஞ்சாலிக்கும் படித்துவிட்டு வேலை தேடிக் கொண்டிருக்கும் வேறு ஜாதியை சேர்ந்த முடிவெட்டும் தொழிலை செய்கின்ற ஒரு தந்தையின் மகன் பரஞ்சோதி என்ற இளைஞனுக்கும் நட்பு ஏற்பட்டு அது நாளடைவில் காதலாக உருவாகிறது. பரஞ்சோதியின் சின்ன சின்ன கவிதைகள் பாஞ்சாலிக்கு மிகவும் பிடித்து போக அவர்களுக்கிடையே காதல் மலர்கின்றது. மாந்தோப்பு கிளிதானோ மான்தானோ என்கின்ற அந்த பாடலே அந்த அவர்களின் காதலுக்கு ஒரு சாட்சி. இவர்களின் காதலை பெற்றோரும் உற்றாரும் மற்றவர்களும் ஏற்க மறுக்கிறார்கள். அந்த இளைஞன் ஏதோ தகாத செயல் செய்ததாக குற்றம் சாட்டியதோடு நிறுத்தி கொள்ளாமல் அந்த கிராமத்து வழக்கப்படி அவன் தலையை மொட்டையடித்து முகத்தில் கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுதை மேல் உட்கார வைத்து அவமானப்படுத்துகின்றனர். மகனுக்கு ஏற்பட்ட இந்த அவமானத்தை தாங்கிக் கொள்ள முடியாத முடிவெட்டும் தொழிலை செய்து வரும் சீனிவாசன் கிணற்றுக்குள் இறங்கி தன் சவரக்கத்தியாலேயே தன்னை மாய்த்து கொள்கிறார். இப்படி ஒரு தான் ஒரு மேட்டுக்குடி பெண்ணை முடிவெட்டும் தொழிலாளியின் மகன் காதலித்ததற்காக இப்படி ஒரு தண்டனையா என்று தாங்கிக் கொள்ளாத சுதாகரன் ஜோதி அந்த ஊரை விட்டே வெளியேற முடிவு செய்கிறான். அந்த அவமானம் அவனுக்குள் ஒரு வீரியத்தை ஏற்படுத்துகிறது. எப்படியும் தன் காதலியை அடைந்தே தீருவது என்று உறுதி கொண்டு பட்டணத்துக்கு போகின்றான். அங்கு ஒரு பத்திரிகை அலுவலகத்தில் அவனுக்கு வேலை கிடைக்கிறது. அந்த வேலையின் மகிழ்ச்சியோடு காதலிக்கு கடிதம் எழுதினால் கிராமத்து மக்களால் இருவருமே பிரச்சனை ஏற்படும் என்பதால் தன் காதலை அவளுக்கு தெரிவிக்க ஒரு புது வழியை கண்டுபிடிக்கின்றான். அதுதான் அந்த கிராமத்துக்கு வரும் ரயில். அதை கிழக்கே போகும் ரயில் என்று அந்த கிராமத்து ஜனங்கள் அழைப்பார்கள். தினமும் கிராமத்தை கடந்து செல்லும் ரயிலின் கடைசி பெட்டியில் தனது எண்ணங்களை எழுதுகிறான் பரஞ்சோதி. அதை பாஞ்சாலி படிக்கின்றாள். அவர்களுக்குள் காதல் மீண்டும் வீரியம் பெற்று எழுகின்றது, வளர்கின்றது. அந்த கிராமத்தில் ஒரு வழக்கம், மழை பெய்யாவிட்டால், வறட்சியாகிவிட்டால் ஒரு கன்னி பெண்ணை நிர்வாணமாக அந்த ஊரை சுற்றி வரச் செய்வார்கள். அந்த சமயத்தில் அப்படித்தான் அந்த மூட நம்பிக்கையை செயல்படுத்த ஊர் பெரியவர்கள் முடிவு செய்கிறார்கள். நிர்வாணமாக ஊரை சுற்றி வரும் கன்னிப்பெண் பாஞ்சாலி என்று முடிவு செய்கிறார்கள். அந்த சம்பவம் நடைபெற எல்லா ஏற்பாடுகளும் நடக்கின்றன. இதற்கு அவருடைய தாய் மாமனான கவுண்டமணி எதிர்ப்பு தெரிவிக்கின்றார். அதை மீறி அவரை ஊரில் நடமாட நிர்வாணமாக சுற்றி வர விடுகின்றனர். இன்று பாஞ்சாலியை சந்திக்க பரஞ்சோதி ஊருக்கு திரும்பி வருகிறான். நிர்வாணமாக்கப்பட்ட பாஞ்சாலி ஊரை சுற்றி வருகின்றாள். இந்த காட்சியை காண சகிக்காத பரஞ்சோதி தன்னுடைய துணியை வேட்டியை அவிழ்த்து அவள் மேல் வீசி அவள் மானத்தை காப்பாற்றுகிறான். துணிவு கொண்ட இருவரும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு தப்பி ஓடுகிறார்கள். ஊர் மக்கள் தீப்பந்தங்களுடன் அவர்களை துரத்தி வருகிறார்கள். அந்த ஊர் மக்களிடமிருந்து அப்போது இராணுவ வீரரான விஜயன் கத்தியை காட்டி ஊர் மக்களை மிரட்டுகிறார். யாராவது இந்த எல்லையை தாண்டி அந்த அவர்களை தொட்டீர்கள் குத்தி விடுவேன் என்று மிரட்டுகிறார். அதை ஊர் மக்களும் கட்டுப்பட்டு நிற்க அவர்கள் ஓடிப்போய் கிழக்கே போகும் ரயிலில் ஏறி சென்னைக்கு சென்று விடுகின்றனர். தப்பிச் சென்ற அவர்கள் சென்னையில் தங்களுடைய திருமணத்தை நடத்தி கொள்கிறார்கள். டைரக்டர் பாரதி ராஜா கிராமிய கதையை மிகவும் எளிமையாக அழகாக திரைப்படமாக்கி ரசிகர்களை மகிழ்வித்திருக்கின்றார். ராதிகா நடித்த முதல் படம் காதல். முதல் படம் இது. காதல், பிரிவு, சோகம், துணிவு போன்ற எல்லா உணர்வுகளையும் வெளிப்படுத்துகின்ற வாய்ப்பு முதல் படத்திலேயே அவருக்கு கிடைத்தது. சிறந்த நடிகையாக வர வேண்டும் என்ற ஆர்வம் அவரது நடிப்பில் தெரிந்தது. கவுண்டமணியின் நகைச்சுவை நடிப்பு வரவேற்பை பெற்றது. பாரதி ராஜா கிராமத்து முத்திரைகளை சிறப்பாக பதித்திருக்கிறார்.
கிராமத்து காதலை இப்படி கூட காட்ட முடியும் என்று நிரூபித்திருந்தார். வெற்றிப்பட இயக்குநர்கள் வரிசையில் இடம் பிடித்து தன்னுடைய பெயரை நிலைநாட்டியிருந்தார் பாரதி ராஜா. இளையராஜா இசையில் பாடல்கள் அத்தனையும் சூப்பர் ஹிட் ஆயின. கோவில் மணி ஓசை கேட்டதாரோ என்கின்ற அந்த பாடலும், மாந்தோப்பு கிளிதானோ என்ற பாடலும், இப்படி அத்தனை பாடலும் சூப்பர் ஹிட் ஆனது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.